liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நேற்று நடந்த அந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சியில் சென்னை marinaவில் லட்சக்கணக்கானோர் திரண்டதால் ஒரு 5 உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதை கலந்து கொண்டு வந்தவங்க எல்லோருமே சொல்கிறது என்னென்னா, விமான சாகச நிகழ்ச்சி நல்லா இருந்தது, ஆனால் அரசு வந்து எங்களுக்கு சரியான வசதிகள் செய்து தரலை அப்படின்னு மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. எதிர்க்கட்சி தலைவர் edappadipalanisamy அவர்களும் ஒரு சாகச ஒரு சாதனை நிகழ்வை வந்து சரியாக பண்ணலை திமுக, இது வந்து ஒரு நிர்வாக சீர்கேடு அப்படிங்கிறாரு. அன்புமணி அதுதான் சொல்கிறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து இது மக்களுக்கான அரசாக இல்லை போல, மக்களின் நலனே முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த எண்ணம் தான் மக்களுக்கான அரசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த அரசை குறை சொல்ல முடியாமல் ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதா என்று காத்திருந்தவர்களுக்கு வெறும் வாய்க்கு அவிழ் கிடைத்ததை போல இப்போது இந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது. அரசு இன்னும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டிருக்க வேண்டும் என்பது யதார்த்தமான உண்மைதான். அதற்காக அரசை குறை சொல்ல வேண்டுமா என்று கேட்டால், அரசு எதுவுமே செய்யலைன்னா நீங்க அரசை குறை சொல்லலாம். இன்றைக்கு காலையில மாண்புமிகு சென்னை மாநகரத்தினுடைய மேயர் உட்பட அமைச்சர் மாசு அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். விமான படையினுடைய அதிகாரிகள் என்னென்ன ரெக்குயர்மெண்ட் வேணும்னு சொல்லி அரசிடத்திலே சொன்னார்களோ அதை விட கூடுதலான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தோம் என்று அவர் சொல்கிறார். 40 அவசர ஊர்திகள், ஆம்புலன்ஸ் வாகனம் 40 வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 7000 போலீசார் பணியில குவிக்கப்பட்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் ராஜீவ்காந்தி மருத்துவமனையினுடைய சிறப்பு மருத்துவ குழுவும் பணியமர்த்தப்பட்டிருந்தது. ராஜீவ்காந்தி மருத்துவமனை உட்பட சுற்றி இருக்கக்கூடிய இன்ன பிற மருத்துவமனைகளில் 65க்கும் மேற்பட்ட படுக்கை வசதி கொண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஏதாவது ஒரு அசம்பாவிதமோ அல்லது அவசர தேவையோ இருந்தது என்று சொன்னால் அதை செய்து கொடுப்பதற்கு இந்த அரசு தயாராகத்தான் இருந்ததுன்னு மிக தெளிவாக இன்றைக்கு காலை பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிடுகிறார். அதையும் தாண்டி இந்த விபத்து எப்படி நடந்திருக்க வேண்டும், குறிப்பாக இந்த கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக செய்யப்பட்டிருக்க வேண்டிய நடவடிக்கைன்னா போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கணும். வான்படை ஒரு ரெக்குவயர்மெண்ட் கொடுக்குறாங்க சார் tamilnadu அரசுக்கு. tamilnadu அரசு அதை விட கூடுதலான ஏற்பாடுகளை செய்து வாலாஜா சாலையில தொடர்ச்சியாக நீர் தொட்டிகளை அமைத்து அங்கிருந்து குடிநீர் விநியோகம் செய்வதற்கான ஏற்பாடுகள், எழிலகத்துக்கு அருகாமையில நீர் தொட்டிகளை அமைத்து அங்கிருந்து குடிநீர் விநியோகம் செய்வதற்கான ஏற்பாடுகள். ஆனா மக்கள் இந்த பகுதிக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பை பெற முடியாம ஒரு இடத்துல தேக்கம் அடைகிறாங்க. எங்க தேக்கம் அடைகிறாங்க? ரயில்ல வரக்கூடிய வாய்ப்பை மக்கள் பெற்றிருக்கிறார்கள். பறக்கும் ரயில்ல வரணும், மெட்ரோல வரணும், இதர ரயில் பயணங்கள்ல வரணும். இப்ப வழக்கமாக 10 நிமிடத்துக்கு ஒரு முறை இயக்கப்படுகிற ரயில்கள் வார இறுதி நாட்கள் எப்படி இயக்கப்படுது? அரை மணி நேரத்துக்கு ஒரு முறையும் 40 நிமிடங்களுக்கு ஒரு முறையும் இயக்கப்படுது. இப்படி ஒரு சம்பவம் நடைபெற போகிறது, ஒரு சாகச நிகழ்வு நடைபெற போகிறது. இந்த வான்படையினுடைய புகழ் யார்? முதலமைச்சருக்கு வந்து சேர்ந்ததா? இந்த வான்படையினுடைய சாகச நிகழ்வுகள் யாருக்காக செய்யப்பட்டன? இந்திய ஒன்றியம் எந்த அளவுக்கு ஒரு படையை கட்டி அமைத்திருக்கிறது என்று சொல்வதற்காக, இந்தியாவுக்கு பெருமை சேர்ப்பதற்காக நடத்தப்பட்ட நிகழ்வு. வான்படை ஒரு ரெக்குயர்மெண்ட்டை கொடுத்தாங்க airforce ல இருந்து, நாங்க இதெல்லாம் செய்து கொடுத்துட்டோம்னு அமைச்சர் சொல்றாருல, ஏன் இந்த ரெக்குயர்மெண்ட்டை ஒன்றிய அரசுக்கு கொடுக்கல? ரயிலை இயக்க வேண்டிய பொறுப்பு யாரிடத்துல சார் இருக்கு? அப்ப ரயில்வே துறைக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? நான் நெருக்கடின்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? இதை செய்ய தவறியது யார்? இன்னொன்று, இத்தனை லட்சம் மக்கள் கூடுவார்கள் என்று அரசு எதிர்பாராத வண்ணமாக இவ்வளவு பேர் கூடிட்டாங்க. உண்மையிலேயே இவ்வளவு பேர் கூடுவார்கள் என்பது எதிர்பார்ப்பு அல்ல. காரணம், வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்துல ஒரு லட்சம் பேருக்கு
இல்லை, முன்கூட்டியே அது இப்போ மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்கிறாரு, இது வந்து உச்சி வெயிலில் நண்பகல் நேரத்தில் வைக்கக்கூடிய அவசியம் என்ன அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு. அதற்கு அவரே விடைய சொல்லியிருக்கிறாரு, விமானப்படை சாகசம் நிகழ்த்துறதுக்கு அது தகுந்த நேரம்னு அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனால் வந்து அரசு வந்து ஏற்கனவே இந்த உச்சி வெயில் 11 to 1 அப்படிங்கும்போது தண்ணி அதிகமாக எடுத்துகிட்டு வாங்க, குடை அதிகமாக எடுத்துகிட்டு வந்து குடையில் உட்காருங்க, அமருங்கன்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் பண்ண பிறகும் இந்த வெயிலின் தாக்கத்தால் உயிரிழப்பு இருக்குல்ல, அதுக்கு வந்து யார் மீது குறை சொல்ல அப்படின்னு சொல்லியும் ஒரு கருத்து வருது.
அதுக்காக என்ன பண்ண முடியும்? சூரியனுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிடலாமா? இப்ப இந்த பிரச்சனையை சார் நீங்க எப்படி கையாளணும்னா, அரசு எதுவுமே செய்யலைன்னா நீங்க அரசை குறை சொல்வதில் நியாயம் இருக்கு. ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள், anbumaniramadoss போன்றவர்கள், edappadipalanisamy போன்றவர்கள் இந்த அரசை குறை சொல்வதற்கு காரணம் தேடிக் கொண்டிருப்பவர்கள். அதுல ஆதவ் அர்ஜுன்லாம் ஒருபடி மேல போய் edappadi பழனிசாமியவே விஞ்சிட்டாரு. இது மக்களுக்கான அரசு இல்ல, ஆனா இது மக்களுக்கான அரசு இல்லைன்னா வேற யாருக்கான அரசு? ஏன் கூட்டணியில இருக்கிறீங்க? இப்ப ஏன் ஒரு வேண்டுகோளை நீங்க வந்து மது ஒழிப்பு மாநாட்டின் மூலமாக வச்சீங்கன்ற கேள்வியெல்லாம் நம்ம கேட்கலாம். அதெல்லாம் அண்ணன் திருமாவை காயப்படுத்துறது மாதிரி இருக்கும். இவரை பேச விட்டுட்டு நாங்க அதுக்கப்புறம் கண்டிச்சிருக்கிறோம், அவர் தெரியாம பேசிட்டாருன்னு அண்ணன் திருமா சொல்றது அவருடைய தலைமை பண்புக்கு அழகல்ல. ஒரு அரசு மக்கள் விரோத அரசு என்று அவர் சொல்ல வருகிறாரா? அப்ப இத்தனை மாத காலமாக இந்த அரசு செயல்படுத்தி இருக்கிற நலத்திட்டங்கள் யாருக்கானது? இலவச பேருந்துகள் யாருக்கானது? நான் முதல்வன் திட்டம் மூலமாக மாணவர்களை ஊக்குவிக்கிற அந்த நலத்திட்டங்கள் யாருக்கானது? இப்படி எண்ணற்ற திட்டங்களை பட்டியல் போட்டுக்கிட்டே போக முடியும். ஒரே ஒரு இடத்துல அரசு சறுக்குது, அதிலும் அரசு 100 விழுக்காடு பொறுப்பேற்கிறது. அரசுதான் இதற்கு காரணமா என்று கேட்டால் அரசை தாண்டி சில கட்டமைப்புகள் இங்க இயங்கி இருக்கு. இப்ப அண்ணன் மாசு சொன்னாரு, மாண்புமிகு அமைச்சர், எதற்காக இந்த நேரம் உகந்த நேரம்னு நீங்க பிக்ஸ் பண்றீங்க? வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு என்று சொல்லி airforce அதிகாரிகளுக்கு தெரியாத ஆபீசர்ஸ்க்கு நீங்க ஈவினிங் டைமை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் மார்னிங் டைமை ஃபிக்ஸ் பண்ணீங்க? இந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணது ஒன்றிய அரசா மாநில அரசா சார்? airforce யாருடைய கட்டுப்பாட்டுல சார் இருக்கு?
இல்ல, அவரே தான் சொல்றாரு, கூட்ட நெரிசலில் சிக்கி யாரும் உயிரிழக்கல, வெயிலின் தாக்கத்தால தான் இந்த உயிரிழப்புகள் சொல்லி அவரே சொல்றாரு மாசம்.
வெயில் தாக்கம் தான், வெயில் தாக்கம் தான், குறிப்பா வெயிலினுடைய தாக்கம் தான் சார். மயங்கி விழுந்தவர்கள் எல்லாம் கூட்ட நெரிசலில் மயங்கி விழுந்தவர்கள் அல்ல. நீங்க பிரதானமா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், டிரான்ஸ்போர்டேஷன் ஃபெசிலிட்டி ஃபெயிலியர்ங்கிறது மாநகரத்தினுடைய பேருந்து போக்குவரத்துகள் குறைக்கப்பட்டிருக்கா? இல்ல. மாநகரத்தினுடைய பேருந்து போக்குவரத்துகளுக்கான நேரம் மாற்றப்பட்டிருக்கா? அதுவும் இல்ல. இது இல்லாம இன்ன பிற வழிமுறைகள்ல மக்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்பு என்னன்னா, பிரதானமா நேற்றைக்கு எல்லா செய்தி ஊடகங்களிலும் சொல்லப்பட்ட செய்தி ஒன்றே ஒன்றுதான். அது வந்து இந்த ட்ரெயின் இயக்கப்பட்டதுல காலதாமதங்கள் கூடுதலாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருந்தது? ஒன்றிய அரசுக்கு தானே இருந்தது. கூட்ட நெரிசல் தாழல சார். 10 நிமிடத்துக்கு ஒரு ரயிலை இயக்குனீங்கன்னா அதுல வர வேண்டிய கூட்டம் அரை மணி நேரத்துக்கு ஒரு ரயிலையும் 40 நிமிடத்துக்கு ஒரு ரயிலையும் இயக்கியதன் மூலமாக 3 மடங்கு 4 மடங்கு கூட்டம் அதிகமாகி கூட்ட நெரிசல் ரயில் பயணத்துல ஏற்பட்டது. அங்கேயே ஒரு சஃபகேஷன் வந்துருச்சு. அங்கிருந்து புறப்பட்டு திரும்ப இங்க வர்றாங்க, கடற்கரைக்கு வர்றாங்க. கடற்கரையில் வெயிலினுடைய தாக்கம், இதனால் மயங்கி விழுந்தவர்களுடைய எண்ணிக்கை தான். கூட்ட நெரிசலில் சிக்கியவர்கள்னு நீங்க சொல்ல முடியாது. இன்னொன்னு, 7000 காவலர்கள் பணியில நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க சார். அவர்கள் கூட்ட நெரிசலை சரி செய்தார்கள்னு சொல்றாங்க. நேற்றைக்கு ஒரு காட்சியை நான் ஊடகத்தின் வாயிலாக பார்க்கிறேன். காவல்துறையினுடைய ஜீப் மேல ஏறி நின்று காவலர்களே வந்து தண்ணீர் பாட்டில்களை எடுத்து விநியோகிக்கிற காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ அரசு முனைப்போடுதான் இருந்திருக்கிறது. அரசு எல்லா விதமான செட்டப்பையும் தயார் செய்துதான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதையும் தாண்டி சில சம்பவங்கள் நடைபெறுகிற போது இதனுடைய தாக்கம் முழுமையாக ஒரு மாநில அரசை வந்து சேரும் என்று சொன்னால் இதுல காழ்ப்புணர்ச்சியை தாண்டி வேற என்ன இருக்கு? அரசு திறம்பட செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனா அரசு செயல்படவே இல்லைன்னு நீங்க சொல்லிட முடியாத. இது ஒரு கையாலாகாத அரசுன்ற விமர்சனத்தை எல்லாம் நீங்கள் வைத்து விட முடியாது. இது ஒரு மக்கள் விரோத அரசுங்கிற விமர்சனத்தை எல்லாம் நீங்க வைத்திட முடியாது. மக்கள் விரோத அரசுனா ஏன் சார் 7000 பேரை கொண்டு போய் காவலர்களை பணியில நியமிக்கிறாங்க? எதற்காக சிறப்பு மருத்துவ குழுவை கொண்டு போய் போடுறாங்க? ஏன் 40 ஆம்புலன்ஸை கொண்டு போய் அங்க நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? தன்னார்வலர்களை பணியில நியமிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அரசு எதுவுமே செய்யாம போயிருக்கலாமே. இது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி, எங்கள்கிட்ட என்னென்ன கேட்டாங்களோ airforce அதெல்லாம் நாங்க செய்து கொடுத்துட்டோம்னு சொல்லி போயிருக்கலாமே. ஆனா இந்த மக்களின் மீது அக்கறை கொண்டிருந்த காரணத்தால் தான் இந்த அரசு இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொண்டது.
இல்ல 2003 ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது இதே போல ஒரு சாகச நிகழ்ச்சி நடந்தது. அதுல 10 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து எந்த வித ஒரு மரணமும் நிகழவில்லை. இது வந்து ஒரு நிர்வாக சீர்கேடுன்னு சொல்றாங்கல்ல.
10 லட்சம் பேர் கலந்து கொண்டாங்கன்றது எந்த புள்ளி விவரம்? இப்ப கூட தான் ஊடகங்கள்ல சொல்றாங்க 15 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க, 18 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. சார், முதல்ல எண்ணிக்கையை யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். அன்றைக்கு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருந்தபோது நடத்தப்பட்ட அந்த விமானப்படையினுடைய சாகச நிகழ்வுல அதிகபட்சமாக 1.5 லட்சம் பேர் பங்கேற்றிருப்பாங்க. இப்ப நேற்றைக்கு கலந்து கொண்டவர்கள் சுமார் 3 லட்சம் பேர் இருப்பார்கள் என்பது ஊடகவியலாளர்கள் சொல்கிற செய்தி. இன்னும் புள்ளி விவரங்கள் முழுமையாக கிடைக்க பெறல. 15 லட்சம் பேர்லாம் கலந்துக்க முடியாது சார், 10 லட்சம் பேர்லாம் கலந்துக்க முடியாது சார். சென்னை ஸ்தம்பிச்சுன்னு சார். அதுவும் கடற்கரையே பாதி கடற்கரை காலியாக இருந்தது. ஜெயலலிதா அம்மையார் நடத்துகிற போதும் இப்படித்தான் இருந்தது. இதுல நீங்க வந்து நிர்வாக சீர்கேடுன்னு சொல்வதற்கான ஒரே ஒரு புள்ளியை ஒப்பீட்டளவுல சொன்னீங்கன்னா, மகாமக குளத்துல போய் இந்த அம்மையார் ஜெயலலிதா குளிக்கிறதுக்கு போனாங்க, எத்தனை பேர் செத்து போனாங்க? அப்ப நீங்க நிர்வாக சீர்கேடுன்னு ஜெயலலிதாவை பார்த்து சொல்லிட முடியுமா? edappadipalanisamy துப்பாக்கி சூடு நடத்தினாங்க, எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு தெரியாமலே துப்பாக்கி சூடு நடத்திட்டாங்கன்னு சொன்னார் ஒரு முதலமைச்சர். அது நிர்வாக சீர்கேடா? இல்ல இப்படி ஒரு நிகழ்வை நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொன்னதற்கு பிறகு 7000 போலீசாரை கொண்டு வந்து குவித்து, 40 ஆம்புலன்ஸ்களை கொண்டு வந்து குவித்து எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நாங்க செய்துட்டோம்னு ஒரு அரசு வெளிப்படையாகவே மக்களை சந்தித்து ஊடகங்களை சந்தித்து பேசுத, இது வந்து நிர்வாக சீர்கேடா? நீங்க எதை நிர்வாக சீர்கேட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க? முழுக்க முழுக்க அரசை பொறுத்தவரையிலே பொறுப்புணர்வோடு இயங்கி இருக்கிறது, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. இன்னும் கூடுதலான வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்க வேண்டும், அதுக்கு சொல்லுங்க, நியாயம் இருக்கு. நிச்சயமாக இந்த உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த அரசுக்கு அவப்பெயர் வந்து சேருகிற எல்லா இடங்களையும் அரசு கவனமாக கையாளணும் சார். இப்ப இந்த இடத்துல ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கு என்பது யதார்த்தமான உண்மைதான். அதற்காக இது நிர்வாக சீர்கேடான்னு கேட்டா நிர்வாக சீர்கேடு என்று சொல்லிவிடவே முடியாது. காரணம், அரசு எல்லா ஏற்பாடையும் செய்திருச்சு சார். வெயிலுடைய தாக்கத்துக்கு அரசு என்ன செய்ய முடியும்? கொட்டாய் போட்டுடலாமா? பந்தல் போட்டுடலாமா? அதை தடுத்து நிறுத்திடலாமா? அப்படியெல்லாம் ஒரு ஏற்பாடுகளை செய்துவிட முடியாத காரணத்தால் அரசு எல்லா வகையிலான அறிவிப்புகளையும் வெளியிட்டது. இப்ப நீங்க ஏன் மக்களை குறை சொல்ல மாட்டீங்க? எப்போதுமே மக்களை குறை சொல்லவே மாட்டீங்களா? மக்கள் செய்தது தவறுன்னே சொல்ல மாட்டீங்களா? அரசு என்ன சொன்னது? காலையில எல்லா ஊடகங்களிலும் செய்தியில என்ன வந்தது? கடற்கரைக்கு விமானப்படையினுடைய சாகசத்தை காண வருகிறவர்கள் முன்னெச்சரிக்கையோடு வர வேண்டும், வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற காரணத்தால் அவர்களுக்கு உண்டான தண்ணீர் எல்லாவற்றையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு வருவது நல்லதுன்னு ஒரு அரசு சொல்லுதா இல்லையா? அப்ப அதை எடுத்துட்டு போகாம போனது யாருடைய பொறுப்பு? அதையும் தாண்டி அவர்களுக்கு தேவையான தண்ணீர் பாட்டில்களை விநியோகம் செய்ததா இல்லையா அரசு? அரசு செய்யவே இல்லையா? ஒரு பாட்டில் கூட கொடுக்கலையா? நான் தான் சொல்றேனே, நேத்து நானே ஒரு காட்சியை பாக்குறேன் ஊடகத்தின் வாயிலாகன்னு சொல்றேனே. அப்போ நீங்க இதெல்லாம் எந்த கணக்குல கொண்டு போய் சேர்க்க போறீங்க? நீங்க இந்த கேள்வியை யாரை நோக்கி கேட்கணும்னா, ஏன் ரயில இந்த மாதிரியான ஒரு நேரத்துல நீங்க 10 நிமிடத்துக்கு ஒரு முறை இயக்கினா என்ன? இந்த மக்கள்லாம் எப்படி வந்து சேருவாங்க? வந்தவர்கள் எப்படி திரும்ப வீடு போய் சேருவாங்க? ஏன் ரயிலை இயக்காம விட்டீங்க? ஏன் வான்படையினுடைய அதிகாரிகள், airforce ஆபீசர் இதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யணும்னு சொல்லி ஒன்றிய அரசு இடத்துல கேட்கல? மாநில அரசு இடத்துல ரெக்குவயர்மெண்ட் கொடுத்தீங்கல்ல சார்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரெக்குவயர்மெண்ட் கொடுத்தீங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த மாதிரி என்னென்ன வசதிகள் செய்து தரணும்னு நீங்க ஒன்றிய அரசுக்கு சொன்னீங்களா? அப்ப ஒன்றிய அரசு வாங்கி கொண்டு அதை செய்யாமல் இருந்ததா? அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சாவட்டும்னு காத்திருந்ததா ஒன்றிய அரசு?
ரயிலை நான் இயக்க முடியாதுன்னு சொல்லி காத்திருந்ததா ஒன்றிய அரசு? இந்த கேள்வியை யாரை நோக்கி கேட்கணும்? நீங்க ஒன்றிய அரசை நோக்கி கேட்க வேண்டுமா இல்லையா? மோடியை நோக்கி கேட்க வேண்டுமா இல்லையா? இதே ஆதவ் அர்ஜுன், அன்புமணி, edappadi பழனிசாமி இவங்க எல்லாம் இதை கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் ரயில் இயக்குறதுல இவ்வளவு மெத்தன போக்கு எதற்காக? இத்தனை லட்சம் பேர் கூடுகிறார்கள் என்று தெரிந்ததற்கு பிறகும் ஒன்றிய அரசு என்ன செய்து கொண்டிருந்தது என்று கேட்கணுமா இல்லையா? ஏன் ஒன்றிய அரசு குறித்து கேட்கவே மாட்டேன்? இந்த நிகழ்ச்சி மாநில அரசினுடைய நிகழ்ச்சியா சார்? மாநில அரசு ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியா? மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் நடைபெறுகிற நிகழ்ச்சியா? முதலமைச்சரே சீஃப் கெஸ்டா தான் போனார். முதலமைச்சர் போனதுனாலே இந்த நிகழ்ச்சி வந்து மாநில அரசினுடைய நிகழ்ச்சின்னு நீங்க கணக்கு வைக்க கூடாது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதலமைச்சர் சீஃப் கெஸ்டா போனாரு. தெளிவா சொல்லிட்டாரு அமைச்சர் மாசு, என்னென்ன ரெக்குயர்மெண்ட் கொடுத்தாங்களோ அதை தாண்டி ஏற்பாடுகள் செய்துட்டோம்னு சொன்னாரு. இதை தாண்டியும் இந்த அரசுக்கு அவப்பெயர் வந்திருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மைதான். காரணம், இப்போது நிகழ்த்தப்பட்டிருக்கின்ற இந்த அசம்பாவித சம்பவங்கள் எல்லாமே அரசினுடைய கணக்குல தான் வந்து சேர்ந்திருக்கு. அது இல்லைன்னு யாருமே மறுக்கவே முடியாது. அரசும் அந்த பொறுப்புணர்வோடு தான் இருக்கிறது. அதனால தான் நான் சொன்னேன், எந்தெந்த இடங்களில் எல்லாம் அவப்பெயர் வந்து சேரும் என்று அரசு யூகிக்குமோ, அரசு அனுமானிக்குமோ, அதையெல்லாம் அரசு முறையாக கையாண்டிருக்க வேண்டும். கொஞ்சம் கவனக்குறைவோடு இந்த அரசு செயல்பட்டு விட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதற்காக இந்த அரசு இயங்கவே இல்லை என்று சொல்வதோ, இந்த அரசினுடைய மெத்தன போக்கு என்று சொல்வதோ, நிர்வாக சீர்கேடு என்று சொல்வதையும் ஏற்க முடியாது.
ஒருபுறம் இந்த விமான சாகச நிகழ்ச்சி, கூட்ட நெரிசல், 5 பேர் உயிரிழப்பு, அது ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு புறத்தில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் jayakumar அவர்கள் வந்து udhayanidhistalin அவர்கள் குறித்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. எங்கே அரசு நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி டிஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்டோடு வந்துடுறாரு, அதுவும் அவர் கட்சி சின்ன கொடியை போட்டுக்கிட்டே வராரு. அவர்கிட்ட சட்டை இல்லைன்னா சொல்லுங்கள், நாங்கள் எடுத்து தரோம், இனிமேல் இது போன்று வந்தால் அதிமுக வந்து வழக்கு தொடுக்கும் udhayanidhi மேலே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். இந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த எதை தின்றால் பித்தம் தெளியும்னு தெரியாம கிடைக்கிறதையெல்லாம் புடுங்கி தின்ற கதை இருக்குல்ல, அந்த கதை தான் ஜெயக்குமாருடைய கதை. டி ஷர்ட் அணிந்து வரக்கூடாது, டி ஷர்ட் அணிந்து வந்தால் நாங்க அதிமுக சார்புல வழக்கு தொடுப்போம்னா என்ன சார் பேச்சு இது? நீங்க முதல்ல டி ஷர்ட் போட்டுட்டு வரக்கூடாது.
இல்லை, மரபு இருக்கு அப்படிங்கிறார். மரபு இருக்கு அப்படிங்கிறாரு.
என்ன மரபு இருக்கு? எந்த மரபுல சொல்லியிருக்கு டி ஷர்ட் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி? அப்படி ஏதாவது சட்டமன்றத்துல வரையறுத்திருக்கா? ஏதாவது இருந்தா ஆதாரங்களோட நீங்க எடுத்துட்டு வாங்க. ஏன் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அப்படி இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் சார், பிரதமருக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடியவர். நீங்க இந்தியாவுல எந்த குழுவை நியமித்து எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும், தேர்தல் ஆணையரையே நியமிப்பதாக இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் இல்லாம செய்ய முடியுமா? முடியாது. ராகுல் காந்தி எப்படி போறாரு நாடாளுமன்றத்துக்கு? டிஷர்ட் போட்டு போல, டிஷர்ட்டோட தானே போறாரு. அப்ப அவருக்கு பொருந்துகிற அந்த சட்டம் இங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக இருக்கிற udhayanidhi ஸ்டாலினுக்கு பொருந்தாதா? இன்னொன்னு சின்னத்தை பொறிச்சிட்டு போற இல்ல, அது வரேன், அந்த பாயிண்ட்டுக்கு வரேன்.
இல்ல, கட்சி சின்னத்தோட.
கட்சி சின்னத்தோட போறான்ற jayakumar அமைச்சரா இருந்தாரு, கட்சி கரையுள்ள வேட்டி தானே போட்டு போனாரு, பாக்கெட்ல edappadipalanisamy படத்தை தானே டிரான்ஸ்பரண்டா வச்சிருந்தாரு, வெளியில தெரியுறது மாதிரி. அவர் ஒவ்வொரு முறை சட்டமன்றத்துல எழுந்து பேசும்போதும் பாக்கெட்ல edappadipalanisamy பல்ல காட்டிக்கிட்டு இருக்கிற போட்டோ தானே இருந்தது. அப்ப அதை நாங்க எதிர்த்திருந்தோம்னா, ஏன் நீ கட்சி வேட்டி கட்டிட்டு வரேன்னு நாங்க கேட்டிருந்தோம்னா, உன் பாக்கெட்ல எதுக்கு edappadipalanisamy Jayalalithaa படத்தை வச்சிருக்கிறேன்னு நாங்க கேட்டிருந்தோம்னா, சட்டப்படி jayakumar செஞ்சது தப்பு. என்ன தெரியுமா தப்பு? ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு சுத்துவாரு. ஜெயலலிதா யாரு sir? A1 accused sir. A1 accused sir. நம்ம செத்து போனதுனால அந்த வழக்குல விட்டுறாங்க சார். இல்லைன்னா நம்ம A1 accused. நீங்க வந்து குன்ஹா தீர்ப்பை வந்து மறந்து விடவே முடியாது. குமாரசாமி வந்து தீர்ப்பை ரத்து பண்ணல, ஜாமீன் தான் கொடுத்தாரு. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சர் பதவி பிரமாணம் ஏற்கும் போது நீங்க என்ன சொல்லி பதவி பிரமாணம் ஏத்தீங்கன்னு ஜெயக்குமாருக்கு தெரியுமா? ஞாபகம் இருக்கா? இல்லைன்னா இன்னொரு முறை நம்ம ஞாபகப்படுத்துவோம். அப்போ நீங்க பதவி பிரமாணத்துல என்ன சொல்லி எடுத்தீங்களோ அதற்கு நேர் மாறாக ஒரு குற்றவாளி, குற்றம் சுமத்தப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியினுடைய படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு சட்டமன்றத்துல எழுந்து பேசுனீங்க, அரசு விழாக்கள்ல பங்கேற்றீங்க. இது சட்டவிரோதமா? இல்ல கட்சியினுடைய சின்னத்தை பொறிச்சிருக்கிற டி ஷர்ட்டை போட்டிருக்கிறது சட்டவிரோதமா? காலங்காலமா அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் கட்சியினுடைய கரை உள்ள வேட்டியை தானே சார் கட்டிட்டு போறாங்க. அதை யாராவது இன்னைக்கு வரைக்கும் தடுத்திருக்கிறோமா? அப்படியெல்லாம் ஒரு மரபே கிடையாது. இல்லாத ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டு இருப்பதாக ஒரு அரசியலை செய்துட்டு இருக்காரு. இன்னொன்னு நான் கேட்டா ரொம்ப தப்பா போயிடும், கேட்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அண்ணன் ஜெயக்குமாருக்கு கேட்கணும். டி ஷர்ட் போட்டு போறது தப்பு இல்லை, ஆனா எதுவுமே இல்லாம சிந்து வீட்டுக்கு போறதுதான் தப்பு. இதை நான் சொன்ன அண்ணன் jayakumar ஏற்பாரா? இதை சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அண்ணன் jayakumar வரம்பு மீறி பேசுகிற காரணத்தால் இதை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்ப அதை கேட்போம்ல. டி ஷர்ட் அணிந்து கொண்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்யறது தப்பு இல்லை. ஆனா டி ஷர்ட் போடாம சட்டையை போட்டுக்கிட்டு தன்னிடம் உதவி தேடி வருகிற பெண்ணை பலாத்காரம் செய்யறது இருக்குல்ல, அதுதான் தப்புன்றோம். ஆனா இப்ப எது தப்பு எது சரின்னு அண்ணன் jayakumar சொல்லட்டும்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.